أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு நாம் நம்முடைய பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக நாம் படித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் இப்போது பார்க்க இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபிக்ஹினுடைய தலைப்பில் நாம் தயம்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். தயம்மம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு காட்டி தந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில இறைவனுடைய கடமையை எந்த காலகட்டத்திலையும் நிராகரிக்க முடியாது, அல்லது நம்முடைய சுத்தப்படுத்துதலினுடைய அதிமுக்கிய தன்மையை வந்து நாம புரிந்து கொள்ளணும். அப்போ நம்மளுடைய உடல்கள்ல இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கக்கூடிய விஷயங்கள்லையும் நம்மளுடைய எண்ணங்களும் உடல் அமைப்பு முறையும் ரொம்ப பியூரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், அதுக்கு மேலே காரணங்கள் இருக்கலாம். அது அல்லாஹு தாலா வழிகாட்டி தந்த அடிப்படையில நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு முறை தான் வந்து இந்த தயம்மம் என்று சொல்லப்படக்கூடியது. மனிதர்கள் பல ஹாலாத்துகள், அவர்களுடைய சூழ்நிலைகள் மாறி வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல எப்படியான ஒரு வழிகாட்டுதல்களை மனிதர்கள் பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா சூரா மாயிதால, சூரத்துல் மாயிதா, அதாவது 5வது அத்தியாயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சூரத்துல் மாயிதால வந்து ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், 6வது வசனத்துல, வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு வ இன் குன்தும் மர்தா அவ் அலா சஃபரின் அவ் ஜாஅ அஹதும் மின்கும் மினல் காயிதி அவ் லா மஸ்துமுன் நிசாஅ ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன் ஃபம்சஹு பிவுஜூஹிக்கும் வஐதீக்கும் மின் மா யுரீதுல்லாஹு லியஜஅல அலைக்கும் மின் ஹரஜின் வலாக்கின் யுரீது லியுதஹிரக்கும் லியுதிம்ம நிஅமத்தஹு அலைக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். இந்த குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் தெளிவா சொல்றான், இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்க ஒரு நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்தில் இருக்கக்கூடியவராகவோ அல்லது மலம் ஜலம் கழிக்கக்கூடியவங்க அந்த சூழ்நிலையில இருந்தீங்க, அல்லது பெண்களை வந்து தொடுறீங்க, தீண்டுறத உடலுறவு மூலமா தீண்டுறீங்க அப்படிங்கிறது, அதே மாதிரி இது மாதிரியான தருணங்கள்ல சுத்தம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், ஃபலம் தஜிது மாஅன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க வந்து உங்களுக்கு அந்த ஃபலம் தஜிது மாஅன், உங்களுக்கு வந்து இது கிடைக்கல, தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க என்ன செய்யுங்க அப்படிங்கிறது, ஃபதயம்மமு சயீதன் தய்யிபன், பரிசுத்தமான மண்ணு எங்க இருக்குது, அசுத்தம் இல்லாத மண்ணு எங்க இருக்குது, அசுத்தம் இல்லாத மண்ணு எங்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தெரியும். அந்த மாதிரியான இடங்களை போய் பாருங்க. அப்போ அதுல இருந்து உங்களுடைய முகங்களையும் உங்களுடைய கைகளையும் தடவி தயம்மம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லி தரான். அல்லாஹ் இதன் மூலமா நமக்கு நெருக்கடியையும் மன ரீதியிலான ஒரு நெருக்கடியையும் நம்ம போக்கலாம். நமக்கே நல்லா தெரியும், ஒரு ஜுனுபாலியாக இருக்கக்கூடியவங்க அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில இருக்க ஒரு ஏதோ ஒண்ணு வந்து நம்ம மேல பட்டுருச்சு, நமக்கு ஒரு தீண்டத்தகாத ஒரு சூழ்நிலை வந்து நம்ம மேல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை நீக்கிற வரைக்கும் நமக்கு வந்து மனசுல வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்காது. அதான் யதார்த்தம். அப்போ அது அசுத்தங்களோட பழகுனவங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அது விதிவிலக்கான ஒரு விஷயம். ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இல்ல 4 பேரோட இருக்கக்கூடியவன், பரிசுத்தத்தை விரும்பக்கூடியவங்க, முறைப்படியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏதோ ஒரு சுமையை வந்து சுமந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் நீக்கக்கூடியவங்களா நாம இருக்கணுங்கிறது தான் அல்லாஹ் தஆலா அந்த வசனங்களின் வழியிலாக நேரடியாவே நமக்கு சொல்றான். அப்போ அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியை தர நாடல, ஆனா அதுல நீங்க நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வை நன்றி செலுத்தணும், உங்களை பரிசுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில உங்களுக்கு அல்லாஹ் இப்படியான ஒரு வழிகாட்டுதலை தர்றதா அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான். சூரத்துல் மாயிதால 6வது அத்தியாயமா இந்த வசனம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ தயம்மம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வாழ்க்கை முறையில நிறைய இடங்கள்ல நம்ம இதெல்லாம் சந்திச்சிருப்போம். இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க முடியாது. டிராவல்ல நாம நிறைய பட்டிருப்போம். இப்போ உள்ள காலகட்டத்தை விட முந்தைய காலகட்டங்கள்ல ரொம்ப கூடுதலாகவே இருந்திருக்கலாம். தண்ணீர் வாய்ப்பு வசதிகள் அப்படிங்கிறது பாலைவனங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிரமம். அதே மாதிரி வந்து கடுமையான குளிர் பிரதேசங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, இப்படியான பல சூழ்நிலைகளையும் ஹாலாத்துகளை வந்து கடந்துதான் மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை வந்து எடுத்துக்கொள்ள முடியுது. அப்ப அந்த அடிப்படையிலான ஒரு வழிகாட்டுதல் முறை தான் இந்த தயம்மம் அப்படிங்கிறது. அதனுடைய நோக்கத்தை நாம வந்து உயர்த்தப்பட்ட ரீதியில நாம புரிந்து கொள்வதுதான் நமக்கு அது சரியானதாக இருக்கும். இப்போ தயம்மம் அப்படிங்கிறது எப்பனாலும் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறது, சில பேருக்கு தண்ணியை பார்த்தாலே ஒரு அலர்ஜி, தண்ணியை முழுக்க தொடவா அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் காத்து குளிர் காத்து அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு உடல்நிலையிலலாம் ஒண்ணும் இருக்காது. ஆனாலும் அவர் வந்து தண்ணியை தொடுறதுக்கு வந்து ஒரு கஸ்லான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயத்தின் அடிப்படையில தண்ணியை தொடவா வைக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அந்த மாதிரி கால மாற்றங்கள்ல குளிர்காலம் அப்படி வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரியான தருணங்கள்ல இதை மாதிரியான ஒரு நிலையில எல்லாம் இருக்குது. அப்போ நம்மளுடைய மன இச்சைக்கு தகுந்தவாறு மார்க்கத்தை அணுகிட முடியாது அப்படிங்கிறதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி தர்றது. அது அவனுடைய வழிகாட்டுதல் எதுவோ அதைத்தான் நம்ம செய்யணும். அதுல நமக்கு அறிவு இருக்குது, இல்லை இது இப்படி போவோம், இதெல்லாம் வந்து மண்ணள்ளி தடவுனா அழுக்கு போயிருமா அப்படிங்கிற மாதிரி லாஜிக்கலா திங்க் பண்றதுக்கெல்லாம் நமக்கு உரிமை உண்டு. பட் அதை திங்க் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல மார்க்கத்தை வந்து குறைசெல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் வந்து அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிந்த அல்லாஹ் நமக்கு வந்து கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு பின்னாடி சயின்டிபிக்கலா பல காரணங்கள் கூட சொல்லப்படலாம்.
காரணங்களுக்காக வேண்டி நம்ம பார்க்க முடியாது. அது நமக்கு தெரிந்தாலும் தெரியாட்டாலும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவர்கள் என்ற முறையில நாம நம்மளுடைய இந்த இபாதத்து வணக்க வழிபாடுகள்ல முறையான செயல்பாடுகளை முன்னிறுத்துவது நம்ம மேல கடமை. அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு தயம்மம் அப்படிங்கிறது எப்போ கூடும் அப்படிங்கிறது ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா தண்ணீர் இல்லாத நிலையில தயம்மம் கிடைக்கும். வக்து தவற போது நிறைய சட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு மதுஹபுகளையும் பல விதமான சட்டங்கள் சொல்லப்படுது. பொதுவான சட்டங்களின் அடிப்படையிலான நம்ம விஷயங்களை சொல்றதா இருந்தா தண்ணீர் இல்லாத நிலையில நமக்கு தயம்மம் செய்யணும். தொழுகையையோ அல்லது நம்மளுடைய அசுத்தமான ஒரு சூழ்நிலையை தொடரக்கூடாதுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த குர்ஆன் வசனம் மூலமா நமக்கு வழிகாட்டப்படுது. ரெண்டு, தண்ணீர் இருக்கு ஆனா அது குடிக்கிறதுக்கு மட்டும்தான் தேவையுடையதா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து தண்ணீரை வந்து குடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதை வந்து நம்மளுடைய கை கால் கழுவுறதுக்கு, நம்மளுடைய ஒழு செய்வதற்கு உண்டான எந்த விஷயத்துக்கும் பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினா குடிக்கிறதுக்கு இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா நாம அப்போ தயமம் செய்யறது நல்லது. தயமம் செய்வது கூடும் அப்படிங்கிறத பார்க்கணும். நல்லதுங்கிறத விட கூடும். ஏன்னா பொதுவாகவே இது வந்து ஆப்ஷனல் டைப் தான். இதை நாம என்ன நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா இதுவே முக்கியத்துவம் அப்படின்னு சொல்ற மாதிரியான இருந்துடக்கூடாது. அதுக்காக இது முக்கியத்துவமும் இல்லை, இது ஆப்ஷனல் தாங்கிறதுக்காக வேண்டி வக்த விடவும் கூடாது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இபாதத்துகள்ல கவனம் செலுத்தவும் செய்யணும். மூணு, தண்ணீரை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மனிதன் நமக்கு வந்து ஏதாவது ஒரு தண்ணி நம்ம மேல பட்டுச்சுன்னா காயங்கள், வெட்டு காயங்கள் இருக்கும், அல்லது கை கால்கள்ல பெரிய பெரிய காயங்கள் இருக்கும். தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அது வந்து சீல் சலம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது வந்து நோய் கூடுதலாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா அதை நம்ம தொடரணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அந்த சமயத்தில் நம்ம இதே மாதிரி தயமம் செஞ்சுக்கலாம். தண்ணீர் குளிராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த குளிரை வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். சில பேர் பெரிய பெரிய இடங்கள்லாம் நம்ம பார்க்கோம், யூரோப்ஸு, அதே மாதிரி அரபு நாடுகள்ல, அதே மாதிரியான அமெரிக்கா, கனடா போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது கடுமையான குளிர் பிரதேசங்கள்லாம் அங்கே இருக்குது. மைனஸ் டிகிரியில போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல அதுக்குன்னு நிறைய சட்டங்கள் இருக்குது. இருந்தாலும் அந்த தயம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட்ல நம்ம வந்து ரொம்ப குளிரான காலகட்டத்துல போய் கை வைக்க முடியுமா? கை வச்சோம்னா அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். வயசானவங்க, அதை நோயாளிகள், அவங்களுக்கு வந்து அதுல அனுமதி இருக்குது அப்படிங்கிறதான் இஸ்லாம் நமக்கு காட்டி தரக்கூடிய வழி. இப்போ இந்த தயமம் எதுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் மேல ஏற்கனவே நம்ம குரான்ல படிச்ச மாதிரி தான் கடமையான குளிப்பு, ஒழு செய்யறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ கடமையான குளிப்பினுடைய விஷயத்திலையும் நமக்கு வந்து வழிகாட்டுதல் உண்டு.
அப்படிங்கிற புரியணும். தயம்மம் எப்படி செய்யறதுன்னா முறை என்ன அப்படின்னா, முதல்ல வந்து மண், புழுதி அல்லது கல் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இது பண்றது, ஃபாலோ பண்றது. அப்போ முதல்ல ரெண்டாவது நமக்கு வந்து அதை சுத்தம் செய்யணுங்கிற நோக்கத்துக்காக வேண்டி அதை தேடணும், அந்த கற்கள் இந்த பொருட்களை எடுக்கணும். மூணாவது அதில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி ஆரம்பம் செய்யறது. நாலு, அம்மா ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கிறத படிச்சு கொடுக்குறாங்க. எனக்கு குளிப்பு கடமை ஆயிடுச்சு, தண்ணி கிடைக்கல, மண்ணில் புரண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணில் புரண்டுட்டு தொழுதாங்க. அதாவது எப்படி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, சுத்தமாயிரும் அப்படிங்கிற பேர்ல வந்து மண்ணில் வந்து புரண்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரியான மெசேஜ் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு கேள்விப்படுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு உள்ளங்கையையும் தரையில அடிச்சு அதை அந்த கையில வந்து இருந்த புழுதியை வந்து இப்படி ஊதி விட்டுறாங்க, வாயால ஊதி விட்டுறாங்க. அந்த கைகளை ஊதி விட்டுட்டு அந்த கைகளை ரெண்டையும் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா முகத்திலையும் மணிக்கட்டு வரைக்கும் இரண்டு கைகளையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா தடவுறாங்க. அப்படி தடவிட்டு இப்படி செஞ்சா போதும், உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு கொடுக்குறாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அம்மா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தான். அப்போ இந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இதை செய்யணும். அடுத்ததா மணிக்கட்டு வரைக்கும் எப்படி கழுவுறது அப்படின்னா அது ஒரு ஆக்ஷன். அதாவது இடது கையை வலது கையாலும் வலது கையை இடது கையாலும் நம்ம கை கழுவுறது போலதான், ஒளி செய்யக்கூடிய தருணங்கள்ல இப்படி செய்யறது போலதான். அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் நம்ம வந்து பாக்குறது. அடுத்து வந்து பூமியில புழுதி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வாயில ஊதுறது சுன்னத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்த அடிப்படையில் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையில தயம்மம்ங்கிறது ஆப்ஷனல் அப்படிங்கிறதான் மெயினாக இருக்கணும், ஆப்ஷனல்ங்கிறது தான். ஆனா அதே மாதிரி வந்து தயம்மத்தை செய்யவா அப்படிங்கிற பேர்ல வந்து திருப்தி கொள்ளாம பக்த விடக்கூடாது, அல்லது நம்மளுடைய கடமையான விஷயங்களை விடக்கூடாதுங்கிறதான் நம்ம பார்க்கணும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தயம்மத்தை முறிக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒழுவையும் அதே மாதிரி குளிக்கு நம்மளுடைய குசுல் என்று சொல்லப்படக்கூடிய குளிப்பு, கடமையான குளிப்பு, நம்ம என்னெல்லாம் குளிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் கடமையாகுமோ அது அத்தனையுமே வந்து என்ன செய்யும்னா தயம்மத்தை முறிக்கும். அதே நேரத்துல தண்ணி இருந்துச்சு அதனால நான் வந்து தயமம் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தயமங்கிறது கூடாது, அது முறிந்துரும் அப்படிங்கிறது தான் இமாம்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வழிகாட்டுதல். பெரும்பாலும் இன்னமல் அமாலு பின்னியாத், நம்மளுடைய செயல்கள் அத்தனையும் எண்ணங்களை பொறுத்ததுங்கிறத மையப்படுத்தியது தான். அதனால இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் ரொம்ப கூர்மையா இது பேசிக்கான ஒரு சட்டத்திட்டங்கள் நம்மளுடைய குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு, நம்மளுடைய வீடுகளில் உள்ளவங்களுக்கு, விவரம் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முறை.
இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்ல வாய்ப்புகளை நமக்கு தரணும். அடுத்தடுத்த பாடங்கள் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.